ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கப்பா, இதுதான்ப்பா ஆழியார் டேமு. டேமுக்குள்ளே இருக்கிற பார்க்குங்க. என்னால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. இதுதான் டேமுக்குள்ளே இருக்கிற பார்க்கு. அது நாங்கள் இங்கே வெயில் சமயத்தில் வேறு எடுக்க முடியல, ஃபுல்லாக எடுக்க முடியல. ஓரளவுக்கு இருந்தாலும் எடுத்து போடுறேன், சரிங்களா? பொள்ளாச்சி வந்தீங்கன்னா மறக்காமல் வாங்க. இதுதான் ஆழியார் டேமு. பட் டேம் மேலே என்னால் போக முடியல, வெயில் அதிகமாக இருக்கிறதுனால டேம் மேலே போக முடியலைங்க. நான் இப்போ டேம் கீழே இருக்கிற பார்க்கில் மட்டும் எடுத்து போடுறேன் வீடியோஸ், சரிங்களா? சவுண்டு கேட்குது என்னது இல்லை, நான் பேசுகிற சவுண்டு தண்ணி சவுண்டில் உங்களுக்கு கேட்காதுன்னு நினைக்கிறேன். இது கீழே பார்க்குக்குள்ளே இருக்கிற அந்த குட்டி குட்டி இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு மாதிரி இருக்குது, சரிங்களா? பொள்ளாச்சி வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஆழியார் டேம் வந்து பார்த்துட்டு போங்க, சூப்பராக இருக்கும். இது டேமு கீழே இருக்கிற இதுங்க. டேம் மேலே தான் என்னால் போக முடியல. இப்போ வெயில் வேறு அடிக்குதுங்களாச்சா, மொட்டை வெயில். இந்த வெயில் போக முடியாது மேலே, அதனால் போகலை. நாங்கள் இந்த கோயில் தீர்த்தத்துக்கு வேண்டி இங்கே வந்தோங்களா, அதனால் டேம் மேலையெல்லாம் போக முடியல. இதுதான் பார்க்கு சுற்றிலும் இருக்கிறாங்க பூரா இந்த செடிங்க, கலர் கலர் பூச்செடிங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க, சரிங்களா? Thank you, bye.